டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாக கோவையில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக மாணவர்கள் வகுப்பை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். தற்போது நேரடி களத்தில் நமது Media7 TV களத்தில் இருக்கின்றது. அதை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். டெல்லியில் விவசாயிகள் போராடி வருகின்றனர். அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக கோவை மாநகரில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக மாணவர்கள் வகுப்பை புறக்கணித்து தற்பொழுது ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆர்ப்பாட்ட களத்திலே நாம் நேரடியாக நேரலை செய்து கொண்டிருக்கின்றோம்.
பேர் செண்பா. நாங்கள் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் பயின்றுட்டு இருக்கேன். இப்போ வந்துட்டு எங்கள் ஃபார்மர்ஸ் நிறைய பேர் நிறைய விதத்தில் வந்துட்டு அவங்களுக்கு யாருமே நல்லது செய்யறது இல்லைன்னு தான் சொல்லணும். விவசாயன்ற ஒரு விஷயத்தையே வந்துட்டு எல்லாரும் அழிக்க பார்த்துட்டு இருக்காங்க. இங்கேருந்து டெல்லிக்கு கிளம்பி போய் 20 நாள் போராடியும் வந்துட்டு யாரும் வந்துட்டு எந்த பதிலும் சொல்லணும் போது விவசாய கல்லூரி மாணவர்களை நாங்கள் இப்படி இங்கே முன்னெடுத்து நடத்துறதை தவிர எங்களுக்கு வேற வழி தெரியல. 20 நாளாக ஒருத்தர் அவங்க போய் போராடிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் இன்னும் எந்த சப்போர்ட்டும் பண்ணல, எந்த ஒரு பதிலும் சொல்லல. எலிக்கறியும் பாம்பு கறியும் தின்னுட்டு அங்கே ஒரு ஒருத்தராக செத்துட்டு இருக்காங்க. அதுக்காக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நாங்கள் இங்கே அத்தனை பேரை கூடியிருக்கோம். வேளாண்மை கல்லூரி மாணவர்கள் இது எல்லாம் எங்க எல்லாரோட கடமை, உரிமையும் சரி. எங்க உரிமையை தான் நாங்கள் அரசாங்கத்துக்கிட்ட கேட்கிறோமே தவிர மற்றபடி வேற எதுவுமே கேட்கலையே. எங்க விவசாயத்தை பார்க்க விடுங்க, எங்க விவசாயியை காப்பாத்துங்க, அவங்களும் ஒரு உயிர் தானே, விவசாயத்தை காப்போம். இதுதான் எங்களோட உண்மையான மோட்டோ.
இந்த போராட்டம் வந்து தொடர்ந்து நீடிக்குமா, இல்லை சாயங்காலம் 5 மணியோட முடிச்சிருவீங்களா?
கண்டிப்பா இந்த போராட்டம் தொடர்ந்து நீடிக்கும் சார். மற்ற காலேஜ் பண்ற மாதிரி இது ஆர்ட்ஸோ இன்ஜினியரிங் கிடையாது. நாங்க வேளாண்மை நிலத்துல நின்று வேலை பார்க்குறவங்க, எங்களுக்கு தெரியும் அந்த கஷ்டம். அதனால கடைசி வரைக்கும் இந்த போராட்டம் நீடிக்கும், ஒரு சொல்யூஷன் கிடைக்கிற வரைக்கும்.
இது இந்த கேம்பஸ் விட்டு வெளியே வருவீங்களா, இல்லை வந்து இங்கேயே இருப்பீங்களா? இந்த போராட்டம்
அது வந்துட்டு எங்களோட காலேஜ் சொல்றதை பொறுத்து சார். இன்னும் நாங்க அதை பத்தி எதுவும் முடிவு பண்ணல. இருக்காங்க ஆர்கனைஸ் பண்றவங்க, அவங்க சொல்லுவாங்க
சுமார் எத்தனை பேர் இருப்பீங்க டோட்டலாக?
சார். டோட்டலா ஒரு 500 பேர்கிட்ட இருப்போம் sir. All UG, PG and PhD program எல்லாருமே கூடி இருக்கோம் சார்.
மற்ற காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் வர வாய்ப்பு இருக்கா?
இல்ல சார், எங்களுக்கு வந்து எந்த காலேஜோட சப்போர்ட்டும் வேண்டாம். நாங்க தனித்து நின்று எங்க விவசாயிகளுக்காக நாங்க போராடிக்கிறோம்.
நாங்கள் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் எங்களோட தமிழ்நாட்டு விவசாயிகளுக்காக முதல்ல நாங்கள் இப்போ போராட்ட களத்தில் குதிச்சிருக்கோம். எதுக்காகனா எங்களோட 3 முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தணும். டெல்லியில் தொடர்ந்து 24 நாளாக எங்கள் விவசாயிகள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் அங்கே இருக்க கேபினட் மினிஸ்டரோ எங்கள் பிரைம் மினிஸ்டரோ இது வரைக்கும் எதுவுமே எங்களை கண்டிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் எங்களோட ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை முழுமையாக தடை செய்யணும். முழுமையாக தடை செய்து எங்களோட தஞ்சாவூர் மாவட்ட விவசாயிகளுக்கு ஒரு நல்ல வழி கொடுக்கணும். ப்ளஸ் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும். அது மட்டும் இல்லாமல் உத்தரப்பிரதேசத்துக்கு அளித்த மாதிரி சலுகை அமைக்கணும். உத்தரப்பிரதேசம் மட்டும் இந்தியாவில் இல்லை, தமிழ்நாடு இந்தியாவில் தான் இருக்குது அப்படின்றத நாங்கள் இது மூலம் தெரிவிக்க விரும்புகிறோம்.
இந்த போராட்டம் தொடர்ந்து நீடிக்குமா? இப்படியே இருப்பீங்களா?
கண்டிப்பாக நீடிக்கும். ஃபுல்லாக சொல்யூஷன் கிடைக்கிற வரைக்கும் இது ஃபுல்லாக நீடிச்சுட்டே தான் இருக்கும்.
மற்ற அரசு அதிகாரியாவது சந்தித்து பேசுனாங்களா இதை பற்றி?
அரசு அதிகாரிகள் இது வரைக்கும் வரல, வருவாங்க நம்புகிறோம். எங்களுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் நல்ல ஒத்துழைப்பு தராங்க.
உங்கள் யூனிவர்சிட்டியிலிருந்து யாராவது பேசுனாங்களா?
பேசுனாங்க. எங்கள் யூனிவர்சிட்டிக்கு அட்மினும் பேசுனாங்க. எங்களுக்கு அவங்களும் நல்ல ஒத்துழைப்பு தராங்க.
இது தொடர்ந்து நைட்டு ஃபுல்லாக இங்கேயே இருப்பீங்களா, இல்லை வந்து சாயங்காலம் 5 மணியோட முடிச்சிருவீங்களா?
கண்டிப்பாக இல்லை, ஃபுல் சொல்யூஷன் கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் அது வரைக்கும் இங்கே தான் இருப்போம். எங்களுக்கான ஃபுட்டு வாட்டர் எல்லாமே வந்துட்டு இருக்கு. நாங்கள் ஃபுல்லாக இங்கே தான் இருப்போம்.
உங்கள் கேம்பஸ் விட்டு வெளியே வருவீங்களா, இல்லை கேம்பஸ்குள்ளேயே தான் இருப்பீங்களா?
நாங்கள் கேம்பஸ் உள்ள தான் இருப்போம். தேவைப்பட்டால் வெளியே வரும்.